இலக்கியா இப்போ மாஸ் காட்டி நம்ம கௌதம காப்பாத்துறதுக்காக இப்போ நேரா வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோட வந்து நிரூபிச்சுட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்றீங்க, முதல்ல என்னோட புருஷனை வெளியே விட்டுருங்க, இந்த ஆதாரம் போதுமா இல்ல வேற ஏதாச்சும் வேணுமா, இந்த ஆதாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்க ஐஜி கிட்ட டிஐஜி கிட்ட இந்த மாதிரி யாருக்கிட்டயாச்சும் கொடுத்தேன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்க பேர் நாறிடும், அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த போலீஸ் வேலையே இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த இன்ஸ்பெக்டரை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி நம்ம கௌதம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே எடுத்துடுறாங்க. இந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காரு, என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம. ஏன்னா நம்ம இலக்கியா போட்ட ஸ்கெட்ச் அந்த மாதிரி நம்ம இலக்கியா மட்டும் கொஞ்சம் விட்டுருந்தாங்க அப்படின்னா இந்நேரத்துக்கு கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கே ஏத்திருப்பாங்க. அதனால எப்படியோ ஒரு வழியா நம்ம இலக்கியா காப்பாத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துகிட்டு இந்த தாக்ஷாயினியை அடிச்சு மயக்கம் போட வச்சதுக்கு அப்புறமா தாக்ஷாயினி அவ பாட்டுக்கு மயக்கத்துல இருந்திருந்தா அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. மறுபடியும் எந்திரிச்சு என்ன இலக்கியா என்னை கொன்னே போட்டாலும் சரி உன் புருஷனை வந்து இப்போ நான் காப்பாத்துறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நம்ம இலக்கியா இருந்துகிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்றது ஏது பண்றது. ஏன்னா கௌதம காப்பாத்துறதுக்கான ஒரு நல்ல ஒரு ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, எல்லாமே கௌதமுக்கு எதிராக தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்றதுனால நம்ம இலக்கியா இருந்துட்டு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா இந்த இவங்க தாக்ஷாயினி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பாட்டில வச்சு வந்து மிரட்டுறாங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பேசணும், அதாவது வீடியோ காலில் நீ பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்ஷாயினிக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. உயிர் மேல பயம் வந்ததுனால இப்போ வீடியோ கால் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோ காலை அழகா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து காட்டுறாங்க. இதை பார்த்தீங்களா, இப்பவே உங்களுக்கு வந்து புரிஞ்சுச்சா, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாய், அவர் என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரியுதா? போலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தை வந்து கொடுத்து போலீஸ் நாய்க்கு ரெண்டு லட்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டிருக்கேன், அவ வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வேலையை ஈஸியா முடிச்சுக்குவாங்க, நம்ம கௌதம வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க இல்லையா. அது எல்லாத்தையுமே பார்த்ததுக்கு அப்புறமா அந்த இன்ஸ்பெக்டர் இருந்துகிட்டு என்னை மன்னிச்சிருமா இலக்கியா, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் எங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கணும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணாம இந்த எஸ்எஸ்கே கிட்ட பணத்தை வாங்கி உன் புருஷன் மேல கேஸ் போறதுக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம அந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நாயின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும் போதுதான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்தியை வந்துச்சு, என்னை மன்னிச்சிரு, இந்த இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மற்றவங்க கிட்ட வந்து கொடுத்துறாதீங்க, உங்க புருஷனை நான் விட்டுறேன், நான் செஞ்சது தப்பு தான், இனிமே இந்த மாதிரி தப்பை நான் எப்பவுமே செய்ய மாட்டேன் இலக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இலக்கியாவோட காலில் விழாத குறையா அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமியும் விட்டதுக்கு அப்புறமா ஏன் சார் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, இதுவே அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோட வந்ததுனால என்ன ஈஸியா வெளியே எடுத்துட்டான், ஆனா அப்படியே வராம இருந்திருந்தா அவ எவ்வளவு கஷ்டப்பட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும். இனிமே இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு அடுத்தவங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா பொய் கேஸ் போறது இந்த மாதிரிலாம் எதுவுமே செஞ்சுட்டு இருக்காதீங்க, முடிஞ்சா அந்த எஸ்எஸ்கே மேல ஆக்ஷன் எடுத்து அவன வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி உள்ள வைங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நீங்க நல்லவர்ன்னு சொல்லிட்டு நாங்க நம்ப முடியும் அப்படின்ற மாதிரி கௌதமும் சொல்லிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இலக்கியா மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம கௌதம காப்பாத்துறதுல யார் யாருக்கெல்லாம் சந்தோஷம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.